கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களை, உங்களை மறுபடியும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும்படியாய் பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தல நடவடிக்கைகள் 19ஆம் அதிகாரத்தில் இருந்து சில காரியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அப்போஸ்தல நடவடிக்கைகள் 19ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது அதில் 11ஆம் வசனத்திலே பவுல் வழியாய் தேவன் அரும் பெரும் வல்ல செயல்களை செய்து வந்தார். அவரது உடலில் பட்ட கைக்குட்டைகளையும் துண்டுகளையும் கொண்டு வந்து நோயுற்றோர் மீது வைத்ததும் பிணிகள் அவர்களை விட்டு நீங்கி போனது, பொல்லாத ஆவிகளும் வெளியேறினது. இப்படி தேவன் பெரும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் பவுல் வழியாய் செய்து வந்தார். சுற்றித் திரிந்து பேய் ஓட்டும் யூதர்களில் சிலர் பொல்லாத ஆவி பிடித்திருந்தவர்கள் மீது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரை பயன்படுத்த முயன்றனர். பொல்லாத ஆவி பிடித்திருந்தவர்கள் மீது ஆண்டவராகிய இயேசுவின் பெயரை பயன்படுத்த முயன்றனர். பவுல் அறிவிக்கிற இயேசுவின் பெயரால் நான் உங்களுக்கு ஆணையிடுகிறேன் என்று அவர்கள் கூறினார்கள். ஸ்கேவா என்னும் யூத தலைமை குருவுக்கு 7 பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்கள் இவ்வாறு கூறின போது பொல்லாத ஆவி அவர்களிடத்தில் மறுமொழியாக சொன்னது என்னவென்றால், இயேசுவை எனக்கு தெரியும், பவுலையும் எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் யார் என்று கேட்டது. பொல்லாத ஆவி பிடித்தவர் அவர்கள் மீது துள்ளி பாய்ந்து அவர்களை தாக்கி அனைவரையும் திணறடிக்கவே அவர்கள் அந்த வீட்டை விட்டு காயமுற்றவர்களாய் நிர்வாணிகளாய் தப்பி ஓடினார்கள். அல்லேலூயா. இயேசுவை குறித்து பிசாசுகள் அறிந்திருந்தன. ஒரு இடத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, தேவனுடைய குமாரனே, உமக்கும் எங்களுக்கும் என்ன? நீர் தேவனுடைய குமாரனாகிய பரிசுத்தர், பரிசுத்தமுள்ள தேவன் என்று பிசாசுகள் இயேசுவை குறித்து அறிந்திருந்தன. இயேசுவை குறித்து அறிந்திருந்தன. அவைகள் பயந்து நடுங்கின என்று வசனம் சொல்லுகிறது. இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து, அவர் வல்லமை உள்ள தேவன். அவர் பூமியில் மனிதனாய் இருந்தும் அவர் தேவனுடைய கிரியைகளை அப்படியே செய்து வந்தார். அவர் தேவ சித்தத்தை அவர் நிறைவேற்றி வந்தார்.
பிசாசுகள் இயேசுவை குறித்து நன்றாய் அறிந்திருந்தன. நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கும் கூடுகளும் உண்டு, ஆனால் மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை. அவர் உலகத்திற்கு ஏற்ற போல நடக்காமல், உலகம் என்னை பகைக்கிறது, உலகத்தில் நடக்கிற காரியங்களை வெளிப்படுத்துகிறபடியால் உலகம் என்னை பகைக்கிறது, அது பாவ கிரியைகளை செய்கிறபடியால், அதில் வாழுகிற மக்கள் பாவ கிரியைகளை செய்து அதில் இன்புறுகிறபடியால், அது பாவம் என்று நான் சொல்லி அதை சாட்சி கொடுக்கிறபடியால் உலகம் என்னை பகைக்கிறது என்று இயேசு சொன்னார். என்னில் பாவம் உண்டென்று யார் என்னை குற்றப்படுத்த முடியும்? என்னை யாரும் குற்றப்படுத்த முடியாது. ஏனால் நான் பாவம் இல்லாதவன், பரிசுத்தன் என்பதை குறித்து இயேசு கிறிஸ்து சாட்சி கொடுத்திருந்தார். உலகத்திற்கு ஏற்றது போல அவர் நடக்கவில்லை. தேவ சித்தத்தை மாத்திரமே இயேசு நிறைவேற்றினவராய் உலகத்திலே வாழ்ந்து வந்தார். தேவ சித்தத்தை நிறைவேற்றினார். ஆகவே தேவன் அவரை மரண உபாதியின் கட்டில் இருந்து அவிழ்த்து எழுப்பினார். மரணத்தினால் அவரை கட்டக்கூடாதிருந்தது. ஹல்லேலூயா. இயேசு பரிசுத்தர், பரிசுத்தமாய் வாழ்ந்தவர், பரிசுத்த ஆவிலே உருவானவர், பரிசுத்தமாய் வாழ்ந்தவர், தேவனுக்கு சாட்சி கொடுத்தவர். பிசாசுகள் இதை அறிந்திருந்தன. பவுல் அப்போஸ்தலனை குறித்து வாசிக்கும் பொழுது தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை தொடக்கத்திலே பவுல் செய்திருந்த பொழுதும், தேவனை முழுமையாய் அறிந்த பொழுது தனக்கு லாபமாய் இருந்த எவைகளோ அவைகளை நஷ்டமாய் குப்பையாய் விட்டுவிட்டார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக சகலத்தையும் புறம்பே தள்ளி இயேசுவின் சாயலை அடைந்தவன் தான் பவுல் அப்போஸ்தலன். நான் கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை பெற்றிருக்கிறேன் என்று பவுலே சாட்சி கொடுத்திருக்கிறார். என்னில் நான் ஒரு குற்றமும் நான் அறியவில்லை, ஆனாலும் என்னை நியாயம் தீர்க்கிறவர் ஒருவர் இருக்கிறார் என்று அன்றைக்கு பவுல் அன்று சொல்லியிருந்தார். வேதத்தை வாசிக்கும் பொழுது நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடிகிறது. பவுல் அப்படி தேவனுடைய சாயலை, கிறிஸ்துவின் சாயலை அடைந்தவன் தான் பவுல் அப்போஸ்தலன். அதனால் பிசாசுக்கு பவுலை குறித்தும் தெரியும், இயேசுவை குறித்தும் தெரியும். இந்த மந்திரவாதிகளாகிய இந்த யூதர்கள், யூத குருவின் பிள்ளைகளாகிய இந்த 7 பேர் இயேசுவின் நாமத்தை யூஸ் பண்ண துணிந்தார்கள். அங்கு என்ன நடந்தது? பாவத்தை வைத்துக் கொண்டு பிசாசை நாம் ஒருபோதும் ஜெயிக்க முடியாது. ஹல்லேலூயா. இப்படி மந்திரவாதிகளாய் திரிந்த இவர்கள் பவுல் மூலமாய் தேவன் செய்கிற அற்புதத்தை கண்டு அதுபோல செய்யும்படியாக இவர்களும் துணிந்தார்கள். பிசாசு பிடித்திருந்த மனிதன் அவர்களை நிர்வாணிகளாய், அவர்களுடைய துணிகளை கிழித்து அவர்களை நிர்வாணியாய் ஓடவிட்டார்கள். இந்த பிசாசு பிடித்தவன் ஓடவிட்டான் என்று வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அவர்கள் நிர்வாணிகளாய் ஓடி போனார்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கும் அநேகர் பிரசங்கம் செய்கிறார்கள், இயேசுவை குறித்து பிரசங்கம் செய்கிறார்கள். இயேசு பெரியவர், பரிசுத்தர் என்றும், இயேசுவால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றும், இயேசு பரிசுத்தர் பரிசுத்தர் என்று பிரசங்கம் செய்கிறார்கள். உண்மைதான், இயேசு பரிசுத்தர், அவர் தேவனுடைய குமாரனாய் கிறிஸ்து, தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டவர். ஹல்லேலூயா. பவுலை குறித்தும் பிரசங்கம் பண்ணுகிறார்கள். பவுல் அப்போஸ்தலன் இப்ப அற்புதமான காரியங்கள் தேவன் அவர் மூலமாய் செய்தது உண்மைதான். ஆனால் பவுல் அப்போஸ்தலன் கிறிஸ்துவின், அதாவது இயேசு கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை பெற்றிருந்தார். ஆகவே பிசாசுகள் இயேசுவை கண்டும் பவுலை கண்டும் பயந்து நடுங்கின. பவுலுடைய மேலில் பட்ட கைக்குட்டைகளை கொண்டு பிசாசு பிடித்திருந்தவன் போட்டபோது பிசாசுகள் ஓடி போயின. நாம் பிரசங்கம் செய்கிறோம், நம்மில் அவர்களுக்குள்ளிருந்த கிறிஸ்துவுக்குள்ளும் பவுலுக்குள்ளும் இருந்த பரிசுத்தம், அந்த பரிசுத்தம் நமக்குள் இருந்தால் மட்டுமே பிசாசை நாம் ஜெயிக்க முடியும். நாம் எவ்வளவோ பிரசங்கம் பண்ணினாலும், எவ்வளவாய் பிரசங்கம் பண்ணினாலும் பிசாசுகள் நம்மை நன்றாய் அறிந்திருக்கிறது. தேவனுடைய வல்லமையும் தேவனுடைய பரிசுத்தமும் தேவனுடைய அபிஷேகமும் நம்மில் இருந்தால் மாத்திரமே பிசாசுகளை துரத்த முடியும். பவுல் செய்ததை, இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் செய்ததை நாமும் செய்ய துணிந்தால் அவர்கள் நிர்வாணிகளாய் ஓடிப்போனார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அதுபோல தேவனுடைய நாமம் தூசிக்கப்படும்படியான காரியங்கள் நடைபெறும். ஆகவே பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் சாயலை பவுல் அடைந்திருந்தான். நாமும் இயேசு கிறிஸ்துவின் சாயலை அடைந்து பரிசுத்தத்தை பெற்றுக்கொண்டு தேவ சித்தத்தை நிறைவேற்றி அற்புத அடையாளங்கள் தேவன் நம் மூலமாய் செய்யும்படியாய் தேவன் விரும்புகிற பலியை நம் உலகத்திலே நிறைவேற்றும்படியாய் பலியுள்ள வாழ்க்கை, ஒரு பலியுள்ள வாழ்க்கை வாழும்படியாய் தேவனிடத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவன் இந்த வசனங்களாலே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.